ஜானு சந்தோஷமாக மனசார வந்துட்டு கிச்சனில் எல்லாம் சமைச்சிட்ருக்காங்க. அவங்க மருமக வந்து பின்னாடி இருந்து பார்த்துட்டு, யாரா இது புது வேலைக்காரங்க, அத்தை சொன்னாங்களாம்மான்னு சொல்லி கேட்க, உடனே திரும்பி பார்க்க, ஐயோ அத்தை நீங்களா, நான் யாரோ நினச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி மீனா சொல்லிகிட்ருக்காங்க. சரி சரி வா, அப்படியே பார்த்துட்டு இருந்தா எப்படி காய் எடுத்துகிட்டு வா, இதை பண்ண அதை பண்ணுன்னு கொஞ்சம் வேலை வாங்குறாங்க. அப்புறம் அவங்களும் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு எல்லாத்தையும் சமைச்சு முடிக்கிறாங்க. அப்புறம் டேஸ்ட் பார்க்க சொல்கிறாங்க. பார்த்த உடனே அந்த வீட்டில் வேலை செய்கிறவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, என்னம்மா நீங்கள் ஒரே நாளில் ஏன் எடுத்து வந்து பிடிச்சிட்டிங்களே, இனிமேல் என்னால் சமைக்க முடியாதான்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, நீ ஒரு நாள் சமை, நான் ஒரு நாள் சமைக்கிறேன், இது எவ்வளோ வருஷத்துக்கு கனவு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா சரிம்மா சூப்பராக இருக்குமான்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சொல்கிறாங்க. அப்புறம் சரி படம் பார்க்கலான்னு சொல்லிட்டு டிவி ஆன் பண்ணுன்னு சொல்கிறாங்க. பழைய காலத்து படம் போடுறோமான்னு சொல்ல, என்னென்னா அந்த காலத்து ஆளுன்னு நினச்சிட்டியா, புது லேட்டஸ்ட் படம் பார்க்கலாம் இரு அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. அப்புறம் படம் பார்த்துட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் டிவி மாற்றிடுறாங்க. மீனா அந்த பக்கம் போகிறாங்க. இவங்க ஆஃபீஸ் போயிட்டாலே நல்லாயிருக்கும், இப்போ இங்கே இருந்ததுனால எங்கேயும் எங்கேயும் போயிட்டு கூட வர முடியலையேன்னு மீனா புலம்பிகிட்டே இருக்கிறாங்க. இங்கே வா நீயும் படம் பாருன்னு சொல்லி அவங்களையும் கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. இப்போ சேனலை மாற்றும் போது அவங்க பேரன் வந்துட்டு டிவியில் வராரு, செஃப் ப்ரோக்ராமில், அதாவது குக்கிங் ப்ரோக்ராமில். இங்கே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போன உடனே வந்துட்டு ஏதோ ஒரு பெரிய டீல் வந்துட்டு பேசி முடிக்கிறாரு. அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாரு, அந்த தமிழை வந்துட்டு விரட்டி விடணும்னா அவளை விட நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும், நல்லா வந்துட்டு தொழில் இது பண்ணணும், அப்போ தான் வந்துட்டு அவளை விரட்டி விட முடியும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணுறாரு. தமிழ் வந்தோடனே ஒரு டீலிங் பேசியிருக்கோம், ஒரு குக்கிங் ப்ரோக்ராமுக்கு நம்ம ஸ்பான்சராக இது பண்ணியிருக்கோம், அதை அட்டன் பண்ணுறதுக்கு தான் போக போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவ்வளோ அவசரம் தேவைங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, அவசியம்தான் இது எல்லாமே அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. அவங்க ஃப்ரெண்டுமே கூட போகிறாங்க. அப்புறம் சம்யுக்தா எங்கே இருக்கீங்க என்ன ஏதுன்னு கேட்டு, இந்த மாதிரி குக்கிங் ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கோன்னொன்னே சரி ஓகே நானும் வரேன்னு சம்யுக்தா அங்கே வந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குக்கிங் ப்ரோக்ராம் இதுவாயிடுது. ஸ்பான்சருன்னு ஒன்று வந்துட்டு ஆப்ரான்லேருந்து அங்கே பேனர் எல்லாமே வந்துட்டு வைக்க சொல்லி தமிழ் சொல்லிடுறாங்க அங்கே ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணுறவங்க கிட்ட. அது வந்துட்டு லைவ் ப்ரோக்ராமாக இருக்குது. அதில் வந்துட்டு குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து டேஸ்ட் பார்க்க சொல்கிறாங்க. ஒரு ஜட்ஜாக வந்துட்டு நம்மளோட ஸ்பெஷல் ஜட்ஜாக வந்துட்டு இவங்களும் போயிருக்காரு சிபியுமே. போயிட்டு அவரும் வந்துட்டு சாப்பிட சொல்கிறாங்க. அவர் லைவ்லேயே சாப்பிட்டு பார்த்துட்டு என்னது இது இவ்வளோ கேவலமான ஒரு டேஸ்ட்டு, இந்த மாதிரி ரெக்கமெண்டேஷனில் கூட்டிகிட்டு வந்துட்டு இந்த குக்கிங் ப்ரோக்ராமில் கூட இது பண்ணுறீங்களா, இதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டு கேவலமாக இருக்குது அப்படி இப்படின்னு சிபி சொன்னோன்னா அவர் கோவம் வந்துட்டு, நீ உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு என்ன ஜட்ஜ் பண்ணுறதுக்கு வந்துட்டு, உனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியுமா, இது பேர் என்ன, எந்த நாட்டோட சாப்பாடு ஏதாவது தெரியுமா, உனக்கு எதுவுமே தெரியாது, நீ முதல்ல இதுக்கு தகுதியானவனே கிடையாது அப்படின்னு சொன்னோடனே, என்ன பேசிகிட்டு இருக்க நீ, முதல்ல இந்த ப்ரோக்ராம் விட்டு வெளியே போன்னு சிபி ஒரு பக்கம் சொல்ல, உனக்கு தில்லு இருந்தால் நீ வந்துட்டு என் கூட போட்டி போடுற பார்க்கலான்னு சொல்ல, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அவர் வந்துட்டு ஜானகி அம்மாவோட ஒரே பேரன், அவங்க வந்துட்டு நேஷ்னல் அவார்டெல்லாம் வாங்கியிருக்காங்க தெரியும்ல, அவங்க குக்கிங்கில் ஜாம்பவான் அப்படி இப்படின்னு சொல்ல, அவங்க வேணா இருக்கலாம், இவன் அப்படி கிடையாது, வேணும்னா என் கூட போட்டி போட்டு ஜெயிக்க சொல்லுங்கள் பார்க்கலான்னு சொல்ல, இந்த போட்டிக்கு நான் தயார்னு சிபி சொல்லிடுறாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு ரெண்டு பேரும் போட்டி போட போகிறாங்கன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் வந்துட்டு என் பையன் சூப்பர்லன்னு சொல்லிட்டு இங்கே மீனா சந்தோஷப்பட்டிருக்க, இவன் எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையில் பண்ணிட்டு இருக்கான், ஒரு நாள் கூட என்னை நிம்மதியாக விட மாட்டேங்கிறாங்களேன்னு கடுப்பாயிட்டு அவன் மேனேஜரை கூப்பிட்டு சீக்கிரம் ரெடி பண்ணுங்க அங்கே போகணும் அப்படின்ற மாதிரி என்ன நடக்குதுங்கன்னு கோவப்பட்டுக்கிட்டு போய் ரெடி ஆகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் அங்கே போகிறாங்க. சிபி கிட்ட வந்துட்டு அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸை வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்க, எதுக்கு இந்த வேலையெல்லாம், உனக்கு தான் குக்கிங் தெரியாதுல, தேவையில்லாத எதுக்கு விட்டுரு, நம்ம யாருன்னா ஆள் வச்சு இந்த போட்டியில் கலந்துக்க சொல்லலாம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, அவன் சவால் விட்டது என்கிட்ட, நான் தான் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த டீம்லேருந்து வந்து சொல்கிறாங்க, குக்கிங் டீம்லேருந்து, சரி உங்களுக்கு ஹெல்ப்பாக வந்துட்டு ஹெல்ப்பர் யாரையாச்சும் வச்சுக்கலான்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சமீப வந்துட்டு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. உனக்கே சமையல் எதுவுமே தெரியாது, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுறியா, நான் பார்த்துக்கிறேன்னு சிபி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் தமிழ் ஆப்ரான் கட்டிட்டு வந்து நான் வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் சவால் விட்டதில் அதை ஜெயிக்க வைக்கிறதுக்கு எனக்கும் வந்துட்டு ஒரு பங்கு இருக்குது, அதை சரி பண்ணுறதுல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்ற மாதிரி சிபியுமே ஒத்துக்கிறாரு. இன்னொரு பக்கம் இங்கே ஜானு வராங்க. தமிழை பார்த்துட்டு எதுக்கு இந்த வேலையெல்லாம் வேண்டாத வேலை பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஸ்பான்சர் பண்ண வந்தீங்கன்னா அதை மட்டும் பண்ணிட்டு வர வேண்டாம்னு சொல்கிறாங்க. அது வந்து விஷயம் நடந்துச்சு, இப்போ இதை பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே பார்த்து பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க டென்ஷனாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே சிபிக்கு வந்துட்டு ஏதோ கலந்து கொடுத்துட்றாங்க சம்யுக்தா. அவங்களும் குடிச்சிட்டு தப்பு தப்பாக வந்துட்டு இது பண்ணுறாரு. தமிழ் வந்துட்டு இதை செய்யலான்னு சொன்னால் நீ என்ன சொல்கிறது, நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன், எனக்கு அதை செய்யவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்ருக்கிறாரு. எப்படி இதெல்லாம் சமைச்சு வந்துட்டு வின் பண்ண வைக்க போகிறாரு, தன்னோட கம்பெனியோட பேரை நிலைநாட்ட போகிறாருன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.